திருவெம்பாவை. எங்கெல்லாம் ஈசன் நிலைத்திருக்கிறார் அப்படி என்று திருவாசகம் காட்டும் சில எளிய வழிகளை நமக்கு உணர்த்துவதாக இன்றைய மாணிக்கவாசகர் எழுதிய பத்தாவது நாள் பாசுரம், மார்கழி பத்திலே அவர் எழுதிய பாடல். எங்கெல்லாம் ஈசன் நிலைத்திருக்கிறார் அங்கெல்லாம் நாமும் நிலைத்திருக்க வேண்டும். சிவாலயங்களிலே சுத்தம் செய்தல் வேண்டும், பூஜைக்கு தேவையான பணிகளை செய்தல் வேண்டும், விழாக்களில் தொண்டு செய்தல் வேண்டும். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட போ தொண்டுகளெல்லாம் உடலால் தொண்டு செய்யும் முறையையும் இந்த பாடல் மூலம் விளக்குகிறார். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனையும் முடியும் எல்லாம் பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவாய் ஒரு தோழன் தொண்டர் உளன் கோதில் குலத்தான் தன் கோயிற் பிணா பிள்ளைகான் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆறு உற்றார் ஆராயிலார் ஏதவனை பாடும் பரிசிலே ரோம்பாவா இரம்பவாயின்னு இந்த பாடலை நிறைவு செய்கிறார். தீதில்லாத குலத்திலே பிறந்து ஈசனானவன் திருக்கோயில் பணியே சிரமேற்கொண்ட பெண்களை, அதாவது நல்ல குலத்திலே பிறந்த பெண்கள் ஈசனுடைய திருக்கோயிலிலே பணியை பணியை தான் நாம் செய்யணும் அப்படி என்று சிரமேற்கொண்டு இருக்கிற பெண்களைத்தான் அப்படி சொல்கிறார். தீதில்லா குலத்தில் பிறந்து ஈசன் திருக்கோயில் பணியே சிரமேற்கொண்ட பெண்களே, சற்றே யோசித்து பாருங்கள். எண்ணுவதற்குரிய நம் ஈசனுடைய திருப்பாதங்கள் ஏழு பாதாள லோகங்களையும் கடந்து எல்லாவற்றுக்கும் ஆரம்பமாக நிற்கிறது. கொன்றை மலர், ஆத்திப்பூ, தும்பைப்பூ, எருக்கப்பூ, ஊமத்தைப்பூ போன்ற மலர்களை அணியும் ஈசனின் திருமுடி விரிந்து பறைந்து இந்த வான்வெளியெல்லாம் எல்லை கடந்து எல்லாவற்றிற்கும் முடிவாக உள்ளது. அந்த முடி சக்தி எனும் பெண்மையை தன்னுள்ளே வைத்து கொண்டதனால் அவன் ஒருவனல்ல, பலவிதமாக செயல்படுவன் அந்த ச அந்த ஈசன். விண்ணோரும் மண்ணோரும் வேதங்களும் ஒன்றிணைந்து துதித்தால் துதித்தாலும் அவன் புகழை பாட முடியாது. அன்பும் பண்பும் கொண்ட யோகிகளும் ஞானிகளும் அவனுடைய நண்பர்கள். ஏராளமான அடியார்களை பக்தர்களை உறவாக கொண்டவன் அந்த ஈசன்.
அகிலமெங்கும் நீக்கமற்ற மறைந்து நிறைந்து இருப்பதனால் எது அவன் ஊர் என்று யாருக்கும் தெரியவில்லையா? ஏன் தெரியல? எல்லாமுமாக இருக்கும் அவனுக்கு பெயர்தான் என்ன? அகிலமெங்கும் நீக்கமற்ற நிறைந்து இருப்பதால் எது அவன் ஊர்? எல்லாமுமாக இருக்கும் அவன் ஈசன். சகல ஆன்மாக்களும் அவனிலே இருந்தே தோன்றியதால் யார் அவனது உறவு? யார் அவனுக்கு உற்றார்? எந்த வார்த்தைகளால் எந்த பொருளால் அவனை பாடி உருவகம் செய்ய முடியும்? சொல்ல முடியாத உணர்வுகளால் சொல்லால் நிறைந்திருக்கும் அவனை பாட எழுந்து வா தோழின்னு கூப்பிடுறார். சகலருக்கும் பிடித்ததை நமக்கும் கொடுத்துவிட்டு யாருக்கும் பிடிக்காததை தான் ஏற்றுக்கொண்ட தியாகமூர்த்தி சிவபெருமான் எருக்கு ஊமத்தை அவன் சூடிக்கொள்வான். மல்லிகையும் முல்லையும் நமக்கு தந்துவிட்டு அவன் எருக்கும் ஊமத்தையும் அவன் சூடிக்கொள்வான் அந்த சிவபெருமான். எவ்வாறு சந்தனமும் நமக்கு கொடுத்துவிட்டு சுடுகாட்டு சாம்பலும் கொக்கின் கொக்கிரகும் அவனுக்கு சொந்தம் என சொல்லுவார். பட்டு பீதாம்பரமும் நமக்கு, யானைத்தோளும் புலித்தோளும் அந்த ஈசனுக்கு, பொன்னும் மணியும் நமக்கு, பொங்கர பொங்கரவமும் எலும்பும் மாலைகளும் அவனுக்கு, அமிர்தமும் அறுசுவையும் நமக்கு கொடுத்துவிட்டு ஆழகாலம் என்று சொல்லக்கூடிய விஷம் அருந்தியவன் அவன். தெய்வங்களிலே சிவபெருமான் மட்டுமே தியாகராஜன் என்று போற்றப்படுவார். பாற்கடல் கடைந்து வெளிவந்த சகல செல்வங்களையும் எல்லா தேவர்களும் போட்டி போட்டு பங்கிட்டு கொண்டார்கள். அப்பொழுது இறுதியாக வலி தாங்க முடியாமல் வாசுகி என்கிற பாம்பு அது கக்கிய மகா ஆழகால விஷத்தை கண்டதுமே எல்லோரும் தெரித்து ஓடிவிட்டார்கள். அதனால் அருகில் சென்றால் அருகிலே சென்றாலே எரிந்துவிடும் ஆற்றல் கொண்ட விஷம் அது. அது பரவினால் சகல லோகங்களும் அழிந்துவிடும் சூழல் உண்டாகியது. விண்ணோரும் எல்லோரும் ஈசனை பணிய கருணை கடலாம் நம் ஈசன். விண்ணோர்கள் விண்ணோர்களெல்லாம் எல்லோருமே ஈசனை பணிய இந்த மாதிரி விஷம் கக்கிவிட்டது, எல்லாரும் அழிந்து விடுவார்கள் போல் இருக்கின்று ஈசனிடம் சென்று முறையிட்டார்கள். உடனே ஈசன் சகலரையும் காக்க தாம் அந்த விஷத்தை எடுத்துக்கொண்டு நீலகண்டராக மாறினார். உடனே அந்த விஷத்தை எடுத்து அவர் உடனே கடகடன்னு ஒன்று குடித்து விட்டார். குடித்த உடனே பார்வதியானவர் தொண்டையிலே கையை வச்சு அப்படியே அழுத்தி பிடிச்சிட்டா. உடனே தொண்டையில் வந்து அந்த விஷம் அப்படியே தேங்கி நின்று கொண்டதாம். அதனால் அவருக்கு நீலகண்டன் என்று பெயர் மாறினார். அதனாலோ தியாகராஜர் பெருமானாகவும் நின்றார். இதுவே சிவத்தினுடைய தன்மை. எந்த உயிருக்கும் இறங்கும் தன்மையே சிவம். எங்கெல்லாம் அன்பு நிறைந்து வழிகிறதோ அங்கெல்லாம் சிவம் நிறைந்திருக்கிறது என்று பொருள். எங்கெல்லாம் கருணையின் ஆட்சி செய்கிறதோ அங்கு கருணாமூர்த்தி.
ஈசன் நிலைத்திருக்கிறார் என்று அர்த்தம். சிவம் என்பது பொருள் அல்ல, காண்பதற்கு அது பண்பு, குணம். அதை உணர்த்தத்தான் முடியுமே தவிர சிவத்தை உணர்ந்தவர் அதை எங்கும் எப்போதும் காண்பார். இதுவே சூட்சுமம். அப்படி சூட்சுமமான இந்த ஈசனை தன் அன்பால் உணர்ந்து கொண்ட தவ வலிமையால் வலிமையால் அடைந்தவர் வாயிலார் நாயனர் என்று அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர். மயிலையில் வேளாளர் குடியிலே பிறந்து இந்த நாயன்மார் அன்பே சிவம் என்பதை அறிந்து இளமையிலேயே தவ வாழ்வை மேற்கொண்டார். எந்த சொல்லிலும் சிறை வைக்க முடியாத சிவத்தை பற்றிக்கொள்ள தவமே சிறந்தது என்று தெரிந்து சிவத்தை சிந்தையிலே வைத்து நம் வாழ்வில் தவத்தை செலுத்தினார். தன்மை அந்த வாயிலார் என்னும் தம தபோதனர் சிந்தையில் சிவத்தை வைத்து எப்பொழுதுமே பேசாமலே அன்பு செய்து இறைபதம் எய்தினார் என்பதே இவர் சுருக்கமான வாழ்க்கை வரலாறு. சிவாலயங்களிலே சுத்தம் செய்தல், பூஜைக்கு தேவையான பணிகளை செய்தல், விழாக்களிலே தொண்டு செய்தல் போன்றவற்றை சரியை எனப்படும் உடலால் தொண்டு செய்யும் முறையாகும். மனதால் எப்பொழுதும் சிவபூஜை செய்தல், ஐந்தெழுத்து ஓதுதல், ஐந்து இந்திரியங்கள் அந்த கரணம் ஆகியவற்றால் எப்போதும் சிவத்தியானத்தால் ஆழ்ந்திருத்தல் போன்ற கிரியை எனப்படும் சரியை தொண்டருக்கு திருநாவுக்கரசர் உதாரணம் என்றால், கிரியை தொண்டுக்கு உதாரணமாக விளங்கியவர் வாயிலார் நாயனர். அகப்பூஜையிலே வழி ஆனந்தம் கண்ட வாயிலார் தாம் விரும்பியவாறே ஈசனின் திருவடி நிழலை விரைவிலேயே பெற்றார் என்பது சிறப்பு. பூக்கை கொண்டரசன் பொன்னடி போற்றிலர், நாக்கை கொண்டரசன் நாமம் நவிற்றிலார். ஆக்கை கேயிரை தேடியை தேடியில் அமர்ந்து காக்கை கேயிரை யாகி கழிவரே. புறத்தால் ஈசனை துதிப்பதைப் போலவே உள்ளோ உள்ளேயும் சிவ சிந்தனையால் மலர்ந்து இறைவனை தேடுவது முக்கியமானது. எண்ணுவதற்கு அரியவனான நம் ஈசனை இந்த மார்கழி விடியலிலே சொல்லி சொல்லி பாடுவோம் வாத்தோழி. புன் புழலால் யாக்கை புரைபுரை கனிய பொன்னங்கொடு கோயிலா புகுந்தன் என்பெல்லாம் உருக்கி எளிமையாய் ஆண்ட ஈசனே மாசிலாமணியை உனை போற்றுவோம் என்று கூறி மாணிக்க வாசகர் இன்றைய பாடலை நிறைவு செய்கிறார். நாளை பதினோராவது நாள் பாசுரத்தை நாமும் மாணிக்க வாசகரோடு சென்று காலையிலே பெண்களோட தோழிகளுடைய தூக்கத்தை கலைத்து அந்த ஈசனை பணிவதற்காக அவருக்கு பணிவிடை செய்வதற்காகவும் எழுப்புவோம் என்று கூறி தொடர்ந்து நாம் இந்த மார்கழி உற்சவத்தை கொண்டாடுவோம் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும் என்று கூறி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.